சென்னை தினம் என்பது சென்னை நகரின் வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் கொண்டாடும் ஒரு சிறப்புமிக்க நாள். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி இது கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல். 1639ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி கிழக்கிந்திய கம்பெனியின் பிரான்சிஸ் டே மற்றும் ஆண்ட்ரூ கோகன் ஆகியோர் அப்போதைய மதராசப்பட்டினம் கிராமத்தை விஜயநகர பேரரசின் உள்ளூர் ஆட்சியாளர்களான தாமல் வெங்கடப்பா நாயக்கர் மற்றும் ஐயப்ப நாயக்கர் ஆகியோரிடமிருந்து வாங்கினர். இந்த ஒப்பந்தத்தின் மூலமே சென்னை நகரம் உருவாகத் தொடங்கியது. இந்த நாள்தான் சென்னை தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த நிலத்தை விற்பனை செய்த நாயக்கர்கள் தங்கள் தந்தை சென்னப்ப நாயக்கர் நினைவாக இந்த புதிய குடியேற்றத்திற்கு சென்னப்ப நாயக்கர் பட்டினம் என்று பெயரிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். நாளடைவில் அந்த பெயர் சென்னை என மருவியது. மெட்ராஸ் என ஆங்கிலேயர்களால் அழைக்கப்பட்ட இந்த நகரம் 1996ஆம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் கருணாநிதி அவர்களால் சென்னை என அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றப்பட்டது. சென்னை தினம் 2004ஆம் ஆண்டு வரலாற்றாசிரியர் எஸ். முத்தையா, பத்திரிகையாளர்கள் சசி நாயர் மற்றும் வின்சென்ட் டி சௌசா ஆகியோரின் முயற்சியால் முதல் முறையாக கொண்டாடப்பட்டது. சிறப்பு நிகழ்வுகள். இந்த தினத்தை ஒட்டி புகைப்பட கண்காட்சிகள், உணவு திருவிழாக்கள், பாரம்பரிய நடைப்பயணங்கள், ஹெரிடேஜ் வாக்ஸ், வினாடி வினா போட்டிகள், இசை நிகழ்ச்சிகள், மாரத்தான் ஓட்டங்கள் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. இதன் மூலம் நகரத்தின் வரலாறு, பண்பாடு மற்றும் அதன் சிறப்பு அம்சங்கள் மக்களுக்கு உணர்த்தப்படுகின்றன. பள்ளி, கல்லூரிகள், பல்வேறு அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் இந்த கொண்டாட்டங்களில் ஆர்வத்துடன் பங்கேற்று சென்னையின் பெருமைகளை நினைவு கூர்கின்றனர். இந்தியாவின் நுழைவு வாயில், தென்னிந்தியாவின் நுழைவு வாயில் என சென்னை அழைக்கப்படுகிறது. ஆலயங்களின் நகரம், இந்தியாவில் அதிக கோவில்கள் உள்ள நகரங்களில் சென்னையும் ஒன்றாகும். மருத்துவ தலைநகரம், இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் என்று அழைக்கப்படும் அளவுக்கு சென்னை சிறந்த மருத்துவ வசதிகளை கொண்டுள்ளது. வாகன உற்பத்தி, இந்தியாவின் அதிக கார்கள் உற்பத்தி செய்யப்படும் நகரமாக சென்னை விளங்குகிறது. அதனால் இது இந்தியாவின் டெட்ராய்டு என்றும் அழைக்கப்படுகிறது. பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மக்கள் மற்றும் கலாச்சாரங்களை உள்ளடக்கிய ஒரு பன்முக நகரமாக சென்னை திகழ்கிறது. இந்த சுவைமிகு தகவல்கள் சென்னை தினத்தின் முக்கியத்துவத்தையும் அதன் வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் உணர்த்தும்.